ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா குடிச்சிட்டு நம்ம சீனு வந்து கலாட்டா பண்ணதால் போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு நேராக ஸ்டேஷனில் கொண்டு வச்சிடுறாங்க. இந்த விஷயத்த தெரிஞ்ச நம்ம மாயா அடிச்சு பிடிச்சி நேராக ஸ்டேஷனுக்கு ஓடி வராங்க. இங்கே பார்த்தோம்னா சீனு வந்து லாக்கப்பில் இருக்காங்க. சார், சீனு எங்கே இருக்காங்க, நீங்கள் யாருமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்டதும் நான் உங்களோட வைஃப் சார் அப்படிங்கிறாங்க. பார்த்தா லாக்கப்பில் இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மாயா வந்து சார் இங்கே பாருங்க, அவன் தெரியாமல் பண்ணிட்டான், ப்ளீஸ் சார் வெளியில் விட்டுருங்க அப்படின்னு போதும் எல்லாம் எனக்கு தெரியுமா சார், இந்த விஷயம் யாருக்காச்சும் தெரியுமா? இல்லை இன்ஸ்பெக்டர் குருபரே என்கிட்ட சொன்னார், இந்த விஷயம் யாருக்கு தெரியக்கூடாது, முக்கியமாக வீட்டில் இருக்கிற ரகுராம் மாமாவுக்கு தெரியக்கூடாதுன்னு. ஸோ அதனால தான் நாங்கள் யாருக்கும் சொல்ல இல்லை அப்படின்னு போது ரொம்ப நன்றி சார், நானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், அவரை வெளியில் விட்டுறீங்களா அப்படின்னு போதும் சரி இப்போவே விட்டுடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம இன்ஸ்பெக்டர் சீனுவை வெளியில விடுறாங்க. உடனே நம்ம மாயா வந்து ஏண்டா இப்படி பண்ற அப்படின்னு போது ஏய் எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சரி இங்க வச்சு சண்டை போட தேவையில்ல, வா கிளம்பலாம் அப்படின்னு கூட்டிட்டு போகும்போது சரியா அந்த இடத்துக்கு நம்ம சீனு வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரகுராம் வீட்டுல தெரிய வந்துருது, இப்படி சீனு குடிச்சிட்டு இருந்ததால கைது பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. உடனே பதட்டப்பட்டு ரகுராமும் சிவாவும் செம டென்ஷன் ஆகிட்டு கிளம்பி ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா ரகுராம் சிவாவை பார்த்த மாயா செம அதிர்ச்சியாகி ஐயோ பெரியப்பா வாராரு சார், இப்படி சீனு ஸ்டேஷனுக்கு வந்த விஷயம் பெரியப்பாவுக்கு தெரிய வேணாம், ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிடுங்க அப்படின்னு போது சரிம்மா நீங்க கொஞ்சம் மறைஞ்சுக்கோங்க, அவர் போனதுக்கு அப்புறமா கிளம்புங்க அப்படின்னு போது மாயா வந்து பின்வாசல் வழியா சீனுவை அழைச்சிட்டு போய் மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரகுராமும் சிவாவும் உள்ள வந்துடுறாங்க. சார் எங்க வீட்டு பையன் சீனு வந்து குடிச்சிட்டு வந்ததால கைது பண்ணிட்டீங்கன்னு சொன்னாங்க, ஆமா எங்க அவன் அப்படின்னு போதும் இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் யார் சார் சொன்னா சீனுவா? இல்ல சீனு வர இல்லையே அப்படின்னு போதும் அவன் எங்க வீட்டு பையன் தான் சார். இல்ல சார் நாங்க அவரை கைது பண்ணல, இது வேற ஆக்கள் அப்படின்னு போதும் நான் தான் சொன்னேன் இல்லைன்னு, கண்டிப்பா சீனு அப்படி பண்றவன் கிடையாது, யாரோ நமக்கு தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது ஓகே சார் பரவாயில்ல ரொம்ப நன்றி அப்படின்னுட்டு ரகுராமும் சிவாவும் கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து சீனு வந்து புலம்பிட்டு இருக்காங்க. எங்க சீனுவோட சத்தம் நம்ம ரகுராமுக்கு கேட்கும்னு பயத்துல உடனே மாயா சீனு வாயிலே வந்து இறுக்கமா முத்தம் கொடுத்துடுறாங்க. உடனே நம்ம சீனு அப்படியே அதிர்ச்சியாகி மாயாவையே பார்த்தபடி நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சீனுவோட சத்தம் ரகுராமுக்கு விளங்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் மாயா முத்தம் கொடுத்துருப்பாங்க. சீனுவுக்கு என்ன பண்றேன்னு புரியாம அப்படியே காதல் வலையில விழுந்துடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ.